உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் இரத்த தானம் மற்றும் கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் எழுபத்தி ஐந்து பேர் இரத்த தானம் செய்தனர். திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட மருத்துவ அணி மற்றும் வாசன் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் இரத்த தானம் மற்றும் கண் சிகிச்சை முகாமினை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கழக துணை பொதுச் செயலாளர் ஐ பெரியசாமி அவர்கள் தொடங்கி வைத்தார். இவ்விழாவிற்கு மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் டாக்டர் அமிர்த கடேஸ்வரர் தலைமை தாங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் இரத்த தானம் செய்து கொண்ட இளைஞர்களுக்கு அமைச்சர் பெரியசாமி அவர்கள் சான்றிதழ்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துணை மேயரும் திண்டுக்கல் மாநகர செயலாளருமான ராஜப்பா, திண்டுக்கல் மேயரும் திண்டுக்கல் மாநகர துணைச் செயலாளருமான இளமதி ஜோதி பிரகாஷ் மற்றும் மாவட்ட மருத்துவ அணி அப்துல் ஹமீத், மாவட்ட மருத்துவ அணி துணைத் தலைவர் ஹேமலதா உள்ளிட்ட ஏராளமான கட்சி தொண்டர்கள் இதில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இரத்த தான முகாமில் இரத்த தானம் செய்து கொண்ட இளைஞர்களுக்கு திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட மருத்துவமனையுடைய அமைப்பாளர் அமிர்த கடேஸ்வரர் அவர்கள் தொடர்ந்து அனைவருக்கும் சான்றிதழ்களை வழங்கினார்.
கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞாலம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடருக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன்.
லட்சிய தமிழனே, இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்கத் துடிப்பவனே. லட்சிய தமிழனே, இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்கத் துடிப்பவனே. கோட்டையில் குவிந்திருக்கும் குப்பையை எரிப்பவனே, கொடுமை ஆட்சியினை அகற்றி முடிப்பவன். இருள் துடைத்து ஒளி படைக்க இளங்கதிர் போல வந்தவனே.